பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தடைகளை நீக்கி வெறுமையை மாற்றி பிள்ளை பாக்கியத்தை அவர் கட்டளையிடுகிறார். நூற்றி பதிமூன்றாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் அன்பான தகப்பன், சர்வ வல்லமை உள்ள தேவன். தம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை மாற்றி அற்புதங்களை காண செய்து மகிழச் செய்கிற கர்த்தர் அவர். பிள்ளை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள், அதில் தடைபட்டிருக்கிறவர்கள், அந்த தடைகள் எல்லாம் நீக்கி அற்புதத்தை செய்து மகிழ்ச்சியான பிள்ளைத்தாட்சியாக ஆக்குகிற தேவன் என்று சொல்லி நம்ம வாசித்த வசனத்தில் அறிந்து கொள்கிறோம். அதில் எவ்வளவு கால தாமதங்கள் ஆகி இருந்தாலும் சரி, எவ்வளவு தடைகள் அதில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மருத்துவ முயற்சிகள் எடுத்து அதெல்லாம் வீணாக போகியிருந்தாலும் சரி, நாம் ஆராதிக்கிற அந்த தேவன் தம்முடைய கிருபையினால அவருடைய வல்லமையை அனுப்பி அவர்கள் மேலே இரக்கம் பாராட்டி அற்புதத்தை செய்து பிள்ளை பாக்கியத்தை கொடுத்து அவருடைய நாமத்தை அப்படியாக பிறக்கிற அந்த பிள்ளைகள் மூலியமாக மகிமைப்படுத்துகிற தேவன் அவர். அந்த காரியத்தில் தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவர், எவ்வளவு அன்பான தேவன் அப்படிங்கிறத வேத புஸ்தகம் முழுவதிலையும் நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது அறிந்து கொள்ள முடியும். வேதம் முழுவதிலையும் ஏழு பெண்களை குறித்து நம்ம வாசிக்கிறோம், பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்கள். ஆனால் ஒருவரை கூட விட்டுவிடாமல் அத்தனை பெயரையும் தேவன் மகிழ்ச்சியான பிள்ளைத்தாட்சியாக ஆக்கினார் என்கிற அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இன்றைக்கு உங்களுடைய இருதயத்திலையும் அந்த விசுவாசத்தை தேவன் உண்டாக்குகிறார். உங்களையும் அற்புதங்களை காணும்படிக்காக அவர் செய்கிறார். ஆபிரகாமுடைய மனைவி சாராள் மலடியாக இருந்தால் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் தேவன் அவர்களை சந்தித்து வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர் என்று சொல்லிட்டு அவள் விசுவாசித்து கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்தாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கை பெற்றெடுக்கிற அந்த பாக்கியத்தை தேவன் கொடுத்தார். அந்த ஈசாக்குடைய மனைவி ரெபெக்காள் அவர்கள் திருமணமாகி இருபது வருஷங்கள் ஆகிவிட்டது. ஆனால் ஈசாக்கு மலடியாய் இருந்த தன்னுடைய மனைவிக்காக கர்த்தரிடத்தில் ஊக்கமாக அவர் ஜெபித்தார். அவனுடைய ஜெபத்தை கேட்டு தேவன் அவருடைய கர்ப்பத்தை திறந்தார். அவளுடைய வயிற்றில இரட்டை பிள்ளைகளை தேவன் கட்டளையிட்டார். ஏசாவும் கோத்திர பிதாவாகிய யாக்கோபையும் பெற்றெடுக்கிற பாக்கியத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். அந்த யாக்கோபுடைய மனைவி ராகேலுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேவனிடத்தில் அவள் கருத்தாக ஜெபித்தாள். தேவன் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அவளை நினைவு கூர்ந்து அவளை பிள்ளை தாட்சியாக தேவன் ஆக்கினார். ஆசீர்வாதமான யோசேப்பை பெற்றெடுக்கும்படிக்காக கிருபை பாராட்டினார். தம்முடைய ஜனத்தை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றும்படிக்காக அவனை எகிப்தில பெரிய அதிகாரியாக தேவன் உயர்த்தி விட்டார்.
அதே போல ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது அன்னாளை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவளுடைய சக்களத்தி பெனின்னாள் அவளை எப்பொழுதும் நிந்தித்து வாதித்து அவளை மனமடிவாக ஆக்கி கொண்டிருப்பாள். இவளும் சாப்பிடாமல் எப்பொழுதும் அழுது கொண்டிருப்பாள் என்பதாக. ஆனால் ஒரு நாள் வந்தது, அன்றைக்கு அவள் உபவாசத்தோடு தேவனுடைய முகத்தை தேடி அவருடைய ஆலயத்தில் வந்து தம்முடைய இருதயத்தை ஊற்றி பொருத்தனை பண்ணி ஜெபித்து தாழ்மையாக நடந்து கொண்டாள். தேவனுடைய ஊழியக்காரன் சொன்ன அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றாள். ஆசீர்வாதமான சாமுவேலை பெற்றெடுக்கும்படிக்காக செய்தார். தேசத்துக்கே வல்லமையான தீர்க்கதரிசியாக அந்த சாமுவேலை தேவன் பயன்படுத்தினார். ஐந்தாவதாக நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் மனோவா என்கிற மனுஷனுடைய மனைவி மலடியாக இருந்தாள். அவருடைய பெயர் கூட அங்கே சொல்லப்பட்டிருக்கவில்லை. ஆனால் தேவனுடைய தூதனானவர் வந்து சந்தித்து, நீ பிள்ளை பெறுவாய் என்று சொல்லி வார்த்தையை சொல்லி, அதன் நிமித்தம் நீ உன்னை பரிசுத்தமாக நீ காத்துக்கொள்ள வேண்டும், நீ பெற்றெடுக்க போகிற அந்த பிள்ளையை எனக்கென்று நசரேய விரதத்தில் நீ அவனை வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு போனார். பிற்பாடு அந்த மனோவாவும் அவருடைய மனைவியும் பெறப்போகிற அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லிட்டு கேட்டு அந்த ஆலோசனையை பெற்றுக்கொண்டார்கள். வல்லமையாக தேவன் பயன்படுத்தின சிம்சோனை பெற்றெடுக்கும்படிக்காக தேவன் கிருபை செய்தார். ஆறாவதாக ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரத்தில் சூனேமியாள் என்கிற பெண்ணை குறித்து வாசிக்கிறோம். அவளும் பிள்ளை பாக்கியம் இல்லாதவளாக இருந்தால் அவனுடைய புருஷனும் வயது சென்றவனாக இருந்தான் என்று சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் எலிசா தீர்க்க தரிசனமாக அவளுக்கு சொல்லி, ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்தில் நீ ஒரு குமாரனை ஏந்தி கொண்டு இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை சொல்ல, அதே போல அவள் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஒரு சில வருஷங்கள் சென்ற பிறகு அந்த பிள்ளையும் மரித்து போய்விடுகிறான். ஆனால் மறுபடியும் அந்த பிள்ளையை உயிர்ப்பித்து தேவன் அப்படியாக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி தம்முடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தினார். ஏழாவதாக லூக்கா முதலாவது அதிகாரத்தில் ஆசாரியனாகிய ஜக்கரியாவுடைய மனைவி எலிசபெத்து அவள் மலடியாய் இருந்தாள். அவர்கள் ரெண்டு பேரும் முதிர் வயதாக இருந்தார்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. காபிரியேல் வானதூதன் ஜக்கரியாவை சந்தித்து நீ ஒரு குமாரனை பெற்றெடுப்பாய் என்கிறதை சொல்ல பொழுது ஜக்கரியா விசுவாசத்தில் தடுமாறினார். அவன் அவிசுவாசப்பட்டு பேசாதபடிக்கு அவன் வாயை அடைத்து போட்டார். ஆனால் அவனுடைய மனைவி எலிசபெத்துடைய கர்ப்பத்தை தேவன் திறந்தள்ளினார். வல்லமையான தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானகனை பெற்றெடுக்கும்படிக்காக செய்தார். அப்படி வேத புஸ்தகத்தில் மலடியாக இருந்து பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருந்த அத்தனை பேருக்கும் தேவன் அற்புதத்தை செய்து அவர்களை மகிழ்ச்சியான பிள்ளைத்தாட்சியாக ஆக்கியிருக்கிறார். இன்றைக்கு உங்களையும் தேவன் அப்படியாக அற்புதத்தை செய்து உங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை அவர் கட்டளையிடுகிறார். சரீர பிரகாரமாக பிள்ளை பாக்கியத்தை தேவன் கொடுக்கிறது மாத்திரமல்லாமல் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கிறவர்களாக, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி சபையில கொண்டு வந்து சேர்க்கிறவர்களாக, தேவன் நம்மையும் அவர் பலப்படுத்துகிறார். விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில தடைகளை எல்லாம் நீக்கி தாமதங்களை எல்லாம் நீர் மாற்றி மகிழ்ச்சியான பிள்ளை தாட்சியாக நீர் ஆக்குவீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.